இந்த வாரம் ஈரோடு நிலவரம் பார்த்தீங்கன்னா எல்லாம் எலெக்ஷன் நேரம் மாடுகளும் கொஞ்சம் நாள் கம்மி ரேட்டுக்கு தான் நிறைய கிடச்சிருக்கணும். அடுத்த வாரமும் இன்னும் கொஞ்சம் முன்ன சீப் ரேட்டில் தான் இருக்கும். இப்போ அது போக பார்த்தீங்கன்னா இந்த வாரமே நம்ம ஒரு 30 32 இந்த வாரம் மாடு வாங்கி கொடுத்துருக்கோம். நேரம் 4 5 கறக்கிற வரையில வாங்கி கொடுத்துருக்கோம். கொஞ்சம் மாடு கொஞ்சம் உடசலாக தான் இருக்கும். விலைக்கு தகுந்த மாதிரி ஹை ரேட்டுக்கும் வாங்கி கொடுத்துருக்கோம். ஹை ரேட்னா இந்த வாரம் நல்லா ஒரு 1,20,000 அப்படி விற்கிற மாதிரி நம்ம 85 ரூபாய்க்கு தான் வாங்கி கொடுத்தோம். இந்த வாரம் ஒரு 20 லட்சத்துக்கு 6 பல்ல வாங்கி கொடுத்தோம். போன வாரமும் ஊருப்பட்ட மாடு வாங்கி கொடுத்தோம். போன நம்ம வீடியோ போட முடியல. போன வாரம் கன்னியாகுமரி கட்டி நம்ம மாடு வாங்கி கொடுத்தோம். போன வாரம் ஒரு 23 மாடு என்னமோ வாங்கி கொடுத்தோம். இந்த வாரம் ஒரு 15 மாடு வாங்கி கொடுத்தோம். சீப் அண்ட் பெஸ்ட்டாக நிறைய கிடையாது. டக்கு டக்குன்னு இந்த வாரம் வியாபாரம் சீக்கிரம் முடிச்சிட்டோம். 8 8:30க்கெல்லாம் காலையில் வியாபாரத்தை முடிச்சிட்டோம். இந்த வாரம் நல்ல நல்ல மாடு நிறைய வாங்கிட்டோம். விலைக்கு தகுந்த மாதிரி நல்ல நல்ல மாடு நிறைய வாங்கி கொடுத்துட்டோம். இன்னும் அடுத்த வாரம் கொஞ்சம் மாடு கொஞ்சம் முன்ன பின்ன வாரத்துக்கு கம்மியா இருந்தாலும் கொஞ்சம் விலையும் கொஞ்சம் கம்மியா கிடைக்கும், வாங்கிக்கலாம். இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் எப்பயும் போல மாடுகளும் ஜாஸ்தியாக வரும், வாடிக்கையாளர்களும் நிறைய வர ஆரம்பிப்பாங்க. எலெக்ஷன் முடிஞ்சு நம்மளது வீடியோலாம் நிறைய வரும், பாருங்க. மாடு நிலவரமெல்லாம் தெரியுங்க. எப்ப என்ன விலை? 24 எல்லாம் பெருமுடி வந்து கிடக்குது. 24 ரூபா சொல்றீங்க.
அந்த சேவலும் அது அந்த கருப்பலும் அதெல்லாம் அங்கே இங்கே நான்
24. என்ன கருப்பு அதெல்லாம் தேராது, வேஸ்ட்.
அதெல்லாம் ரேட் ஏறாது.
இதாச்சும் போய் ஒரு வாரம் தீனி கொடுத்து போட்டா பெருமுடி விழுந்து போயிடும். ஏங்க அவ சொன்ன ஜாதி இந்த பட்ஜெட்டுக்கெல்லாம் எதிர்பார்க்கறது சிரமம்.
ம்.
இப்படி போனா இப்படி வயசு முத்தி போனது வந்தது அதான் வர போனது வந்ததுதான் கிடைக்கும். நல்லது நல்லது கிடைக்காது. இதான் கொஞ்சம் இதுதான் கால் இருக்கு.
இல்ல அது பார்க்கணும். அதுதான்
இதுதான் நல்லா இருக்கு. ஹலோ, அதுக்கப்புறம் சின்ன கம்மி நல்லா தீனி அடிக்குது பாருங்க புல்லா. எங்க கொண்டு போனாலும் பொழைச்சுக்கு குப்பையவே அடிக்குது பாருங்க, சாணி குப்பைய. கழிவறை கழிவறை கழிவறையெல்லாம் வெயில்ல போட்டோம்னா எருமை கண்ணாடு நீங்க.
நல்லா சாப்பிடும். கழிவிட நல்லா
அதான் ரெண்டு புல்லு தான்.
இதே நம்ம அதுக்குள்ள
கேளுங்க.
கேளுங்க.
பணம் பத்தி கூட நான் தரேன், நீங்க அங்க கூட போய் எடுத்து கொடுத்துருங்க, வண்டியில கொடுத்து விட்டுருங்க.
32 ரூபா சொல்றாரு. 32 ரூபா சொல்றாரு.
27 கேளுங்க, 25 அது என்ன?
இங்க ஒண்ணு விட்டுட்டு போயிட்டார். சொல்லி கொண்டார 30 வருஷம் ஏதாவது சொல்லணும். 30 வருஷம்.
அது ஆகாது. அதெல்லாம் விலையில வித்தியாசம் இருக்கு. அதெல்லாம் மாத்து கிடக்குதுங்க. அதெல்லாம் விலையில 38 ரூபாய்க்கு மாடு கேட்கறேன். என்ன கணக்குல 30 உடச்சு 30 பாக்குறீங்க?
42 சொன்னாங்க. 42.
இதோட மோசமானது 35,000 ரூபாய்க்கு அப்ளை கொடுக்கும்.
இன்னைக்கு சீனாபுரம் சந்தையை பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வாடிக்கையாளர் கொஞ்சம் கம்மி மாடுகள் இருக்குது. வியாபாரம் எல்லாம் கொஞ்சம் கொஞ்சம் மந்தமாக தான் நடந்துகிட்டு இருக்குது. இன்னைக்கு நம்மளும் செலக்டிவாக தான் மாடு எடுத்தோம். ரொம்ப பெருசாலாம் சொல்ற அளவுக்கு இல்லை. அது போக வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வியாபாரம் நோட்டம் இல்லாமல் கொஞ்சம் மந்தமாக தான் சந்தை நடந்துகிட்டு இருக்குதுங்க. நம்ம செலக்டிவான மாடு எடுத்துட்டு மீதி எல்லாம் அப்படி அப்படியே நிற்கிது. வெயில் காலத்துல மழை காலத்துல நமக்கு எப்படி மனுஷனுக்கு காய்ச்சல் வருதோ அதாவது வெயில் காலத்துல மாடுகளுக்கு காய்ச்சல் தான் வருங்க. மாடு அடமழை காலத்துல மாடு நனைஞ்சா கூட ஒன்றும் ஆகாதுங்க. ஆனா வெயில் காலத்துல வெயில் மாட்டுல அதிகமா இருந்துச்சுன்னா மாடுகளுக்கு காய்ச்சல் தான் அதிகமா வரும். அது மட்டும் நம்ம பாத்துக்கணுங்க, அவ்வளவுதான்.
காய்ச்சல் வந்து எப்படின்னா கண்டுபிடிக்கிறது? அதுக்கான சிம்டம்ஸ் எப்படி இருக்கு மாடு?
மாடு சோர்ந்த மாதிரி இருக்குங்க. யூரின் ரத்த மாட்டம் போகும், மஞ்சள் என்னக்கா மாடு டல்லா இருக்குது, சரியா தீனி திங்கிறதுனால உடனே நீங்க டாக்டரை கூப்பிட்டு நீங்க டெம்பரேச்சரை செக் பண்ணி பாத்துக்கணும். இந்த 100 டிகிரி 103 டிகிரி வந்து ஹையஸ்ட். அதே 107க்கு மேல எல்லாம் போயிருச்சுன்னா மாடு ஜன்னி வந்து செத்து போயிருங்க. முடிஞ்ச அளவுக்கு மாடை வந்து கொஞ்சம் சோர்ந்து இருக்குன்னா உடனே டாக்டர் செலவு பார்க்காம 150 செலவு பார்க்காம டாக்டரை கூப்பிட்டு செக் பண்ணிக்கிட்டு டெம்பரேச்சர் செக் பண்ணிக்கலாம்னு நம்ம தெரிஞ்சு மாடு பார்த்தா மாடு நல்லா இருக்கிற வரைக்கும் தெரியும், ஏதோ சும்மா நிக்குதுங்கிறதே தெரியும். ஏன்னா காய்ச்சல் ஃபுல் காய்ச்சல் இருந்துச்சு. அது நீங்க அது போக மாட்டோட காது, நாக்கு, மூக்கு அதெல்லாம் பார்த்தா தெரியும். நாக்கு சூடு, மூக்கு வறண்டு போய் கிடக்கிறது, மாட்டு காது சூடு, அதெல்லாம் பார்த்தா நம்ம தெரிஞ்சுக்கலாங்க.
அண்ணா, மாடு வளர்க்கறத பத்தி எங்களுக்கு ட்ரைனிங் கொடுப்பீங்களா? உங்களோட அனுபவத்தை எங்க கூட பகிர்ந்துக்கிறீங்களா?
தாராளமா பண்ணலாங்க. இப்போ ஆல்ரெடி அப்படித்தான் இத்தனை வருஷமா நம்ம வாய் பேசிலே ட்ரைனிங் பாதி கொடுத்தாச்சு நிறைய பேருக்கு. இப்போ முறை பிரகாரம் நம்ம வந்து கவர்மெண்ட் ரூல்ஸ் பிரகாரம் வந்து நம்ம மற்ற வியாபாரிக்கு பண்றாங்களா என்னன்னு தெரியல. நம்மளுது வந்து நம்ம ஆல்ரெடி ரிஜிஸ்டர் பண்ணலாம்னு இருக்கிறோம். ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம இப்போ வந்து ஆல்ரெடி பேங்க்குக்கு கவர்மெண்ட் லோனுக்கெல்லாம் நம்ம தான் ரெக்கமெண்ட் பண்ணி இப்போ லோன் பணமும் வாங்கி கொடுத்து மாடு வாங்கி கொடுத்துக்கிட்டு இருக்கிறோம். அது வந்து இப்போ நம்ம நீட்டாக ரிஜிஸ்டர் பண்ணி ட்ரேட்மார்க் பண்ணி லைசன்ஸ் நம்பர் வாங்கி நம்ம வந்து ட்ரைனிங் கொடுத்து அவங்களுக்கு நம்ம பேர்ல Erode Manikandan டைரி ஃபார்ம் அப்படின்னு சொல்லி போட்டு நம்ம சீல் அடிச்சு அவங்களுக்கு ஒரு அங்கீகாரமா கொடுக்கற மாதிரி கொடுக்கறதுக்கு ஏற்பாடு பண்ணி இப்ப அதுக்கு உண்டான ஸ்டெப் பண்ணிட்டு இருக்கிறோம். வந்துருச்சுன்னா நம்ம கிட்ட ட்ரைனிங் யார் வராங்களோன்னு சொல்லி அந்த சமயம் நம்ம ட்ரைனிங்ல பெருசா நம்ம காசெல்லாம் வாங்க போறதில்ல. அந்த நம்ம மாசத்துல ஒரு நாளோ ரெண்டு நாளோ அந்த கணக்கு வச்சு நம்ம ட்ரைனிங் கொடுத்து நம்ம சர்டிபிகேட் அவங்களுக்கு நம்ம கிட்ட ட்ரைனிங் பண்ணாங்க அங்கீகரிக்கப்பட்ட சர்டிபிகேட் கொடுத்துட்டோம்னா அவங்க நாளைக்கு ஒரு பேங்க்ல போய் லோன் வாங்கினாலும் பண்ணாலும் ஒரு ரெக்கார்டோட போய் கேட்கலாம். நாங்க ட்ரைனிங் பழகி இருக்கோம், நாங்க இந்த இடத்துல வாங்கியிருக்கோம், உங்க மேல ரெக்கார்டோட காமிச்சு அவங்க ஒரு லோன் வாங்குறது, பண்ண வைக்கிறது, அதுக்கு உண்டானதெல்லாம் அவங்க ப்ராசஸ் பண்றதுக்கு நல்லா பண்ணுவாங்க. நாளைக்கு நம்மளும் ரெக்கார்டோட எந்த பேங்க் எந்த இதா இருந்தாலும் நம்ம ஆதாரமா உள்ளுக்கு போய் சொல்லி நம்ம அவங்களுக்கு லோன் அரேஞ்ச்மெண்ட் பண்ணி கொடுக்கலாம். இப்போ அப்படிதான் பண்ணலாம்னு ஐடியா பண்ணியிருக்கோங்க. இந்த வாரம் சந்தையை பார்த்துருக்கேங்க. இனி வர போற இதெல்லாம் டெய்லி ஷார்ட்ஸ் வீடியோ வருங்க, அதை பாருங்க. ஒரு ஒரு வாரத்துக்கு அட்ஜஸ்ட் பண்ணி பாருங்க. அப்புறம் நம்ம வாங்குற மாடு எல்லாமே வீடியோ ஃபுல்லாக வரும். எலெக்ஷன் முடிஞ்ச போல் எல்லாமே வரும், பாருங்க. நம்ம ஷார்ட்ஸ் வீடியோ எல்லாம் பாருங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, கொஞ்சம் சப்போர்ட் பண்ணுங்க Erode Manikandan YouTube சேனலுக்கு. நன்றிங்க.